போய் நம்ம லாவை கேட்க முடியுமா? லா பாயிண்ட் அவருக்கு தெரியாது. மருத்துவத்தை ஒரு அட்வொகேட்ட போய் மருத்துவம் கேட்க முடியுமா? யார்கிட்ட என்ன இருக்கோ, எங்க அறிவு இருக்கோ அதை தேடிக்கிடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது என்னோட நம்முடைய சொத்து தான். இருக்கா இருக்கா பாய் சாவலம் பாய்? ஆ, அப்ப அந்த சொத்தை தேடுறது எங்க இருக்கோ அது போய் தெரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய ஞானிகள்லாம் சலவை தொழிலாளிகிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மாதிரி ஞானிகள் இருக்காங்க. ஏன்னா ஞானிகளுக்கு இந்த வெக்கம் கிடையாது. ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வெக்கம் இருக்கு? அறிவை தெரிஞ்சுக்கிறது வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லையா? சரியா? இப்படி ஞானிகள்கிட்ட ஞானிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வடிவொட்டி வாழ்ந்தவங்க தான் ஞானிகள். புரியுதா? நான் சொன்ன மாதிரி ரெண்டு விலாயத்து இருக்கு. ரசூலுல்லாஹ்க்கு வந்தது என்னது? வஹி, நுபுவத்து. நபி வலிமார்களுக்கு விலாயத்து. ஆனா விலாயத்துங்கிறது ஆதம் நபி காலம் தொட்டு இருக்கு. நபிங்கிறது ஆதம் தொட்டு ரசூல்லாவோட முடிஞ்சிடும். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் விலாயத் நுபுவத்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நபி இல்லை. மா கான முஹம்மதன் அபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹி வ காத்தமன் நபியீன் வ கான அல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீமா. அதான் முடிஞ்சிருச்சு, முத்திரை வச்சாச்சு. என் நபி தான் இறுதி தூதர், முத்திரை வச்சாச்சு. ஆனா அந்த நபித்துவத்துக்கு சப்போர்ட்டா யாரை வச்சிருக்கான்ல? விலாயத்து பெற்றவர்கள், ஹலிஃபாக்கள் விலாயத்து பெற்றவர்கள் இல்லையா? அப்போ ரசூலோட குடும்பத்தார், ரசூல்லாவை ஏற்றுக்கொண்ட குடும்பத்தார் யாரு? விலாயத்து பெற்றவர்கள். அதனாலதான் என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஏன்னா எல்லாம் விலாயத்துல இருக்காங்க. ரசூலுல்லாவை வந்து அந்த நுபுவத்தை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதுக்கு எந்த ஒரு சேதம் வரக்கூடாத பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எல்லாம் அவங்க கையில கொடுத்துருக்காங்க. அவங்க தானே கொண்டு வந்து தந்து நம்மள்ட்ட உலகம் பூரா பரவிட்டாங்கல்ல. அப்போ நுபுவத்துக்கு இந்த விலாயத்து ரொம்ப அனுசரணையா இருக்கும், அரணா இருக்கும். அதான் உண்மையான விலாயத்து. என்ன சாகலமே? அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் மூலமாக இறைவன் அவங்கள வந்து இந்த உலகத்துக்கு பூரா அவங்க வந்து எளிமையான வாழ்க்கையை நமக்கு கற்று தந்திருக்காங்க. எளிமை எப்பவும் நம்மள்ட்ட இருக்கும். நம்ம பணக்காரரா இருந்தாலும் எளிமையா வாழ தெரியணும். ஏன்னா அப்படிதானே? எளிமையா வாழ தெரியும். எளிமை எப்போதும் நம்மள்ட்ட குடிகொண்டு இருக்கும், எப்பவுமே வாழ்ந்துக்கலாம். ரசூலுல்லாஹ் அவ்வளோ பெரிய மக்கா மதீனா ஒரு அரசரா இருந்தாலும் சின்ன வீட்டுல தான் வாழ்ந்தாங்க, எளிமையான வீட்டுல. சரியா? அப்ப எதுனா எளிமை வந்து இலகுவானது, எப்போதும் கடைபிடிக்கக்கூடியது. சரியா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு தந்த மிம்மா ரசக்னாகும் இன்ஃபிகூன் அல்லாஹ் சொல்றான். மூமின்களுடைய அடையாளத்தை சொல்லும்போது மிம்மா ரசக்னாகும், தங்களுக்கு கிடைத்ததில் இருந்து.